ஐபிஎல் 2026 சிஎஸ்கேவின் பிளேயிங் 11 இதுதான். தாறுமாறு டீம், அஸ்வின் செய்த இடம், அணியில் யார் யாருக்கு இடம் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். 2026 ஐபிஎல் ஏலம் முடிவடைந்துள்ள நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் ட்விட்டரில் கேட்ட பிளேயிங் 12 குறித்த கேள்விக்கு தமிழக வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் தனது பாணியில் ஒரு தரமான பதிலை கொடுத்துள்ளார். அணியின் தேர்வு செய்துள்ள csk அணியில் பிளேயிங் 12 பேரும், அதாவது இம்பாக்ட் பிளேயரையும் சேர்த்து தற்போது இணையதளத்தில் வரவேற்பை பெற்றுள்ளது. சமீபத்தில் நடந்த ஏலத்தின் முடிவில் சஞ்சு சாம்சன், பிரசாத் வீர், கார்த்திக் சர்மா போன்ற புதிய முகங்களை csk அணி இணைத்துள்ளது. இந்த நிலையில் 2026க்கான நமது பிளேயிங் 12 எப்படி இருக்கும் என்று csk தனது எக்ஸ் பக்கத்தில் ரசிகர்களிடம் கேள்வி எழுப்பியிருந்தது. இதற்கு பதிலளித்த முன்னாள் csk வீரரான அஸ்வின் தனது அட்டகாசமான அணியை தேர்வு செய்துள்ளார். அதன்படி ஆயுஷ் மாத்ரே, சஞ்சு சாம்சன், ருத்ராஜ் கெய்க்வாட், சிவம் தூபே, டொவால்ட் பிராவிஸ், பிரசாத் வீர், MS Dhoni, Akeal Hosein, Khaleel Ahmed, Nathan Ellis, Noor Ahmad, impact பிளேயராக சூழலுக்கேற்ப அன்சுல் கம்போஜ், கார்த்திக் சர்மா, ஸ்ரேயஸ் கோபால் அல்லது சர்ஃப்ராஸ் கான் ஆகியோர் ஒருவரை இம்பாக்ட் பிளேயராக பயன்படுத்தலாம் என அஸ்வின் கணித்துள்ளார். அஸ்வின் தேர்வு செய்துள்ள இந்த அணியில் பேட்டிங் ஆழம் அதிகமாக இருப்பதாகவும் பந்து வீச்சில் பல வாய்ப்புகள் இருப்பதாகவும் ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக 14.2 கோடிக்கு வாங்கப்பட்ட அன்கேப்டு வீரர் பிரசாத் வீரருக்கு ஆடும் லெவனில் இடம் கொடுத்திருப்பது வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் சர்ஃப்ராஸ் கானுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் எனவும் ரசிகர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.